யாரெல்லாம் சூரிய கிரகத்திற்கான ஆலய வழிபாடை சென்று செய்ய வேண்டும் எதற்காக செய்ய வேண்டும் இந்த சூரியன் வழிபாடு வந்து எல்லாருமே பொதுவாக செய்யலாம் பட் குறிப்பா யார் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஹெல்த் விஷயமா இருக்கிறவங்க நான் சொன் அதாவது இப்போ சமீபத்தில் இளைஞர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த முடி கொட்டுறது வந்து ஒரு பெரிய பிரச்சனை சோ இந்த சொட்டை விழாறவங்க இளம் வயதிலேயே நரை ஏற்படுவது முடி பிரச்சனை இருக்கிறவங்க தலைமுடி பிரச்சனை இருக்கிறவங்க சூரியனார் கோயிலுக்கு கண்டிப்பா போகணும் இதுல எனக்கு வந்து நான் கும்பகோணம் போய் தான் சூரியனார் கோயில் போகணும் அப்படிங்கிறது கிடையாது சில சூரியனுக்கு வந்து சாப நிவர்த்தி இல்லை சூரியனுக்கான தோஷ நிவர்த்தி ஸ்தலங்கள்னு சிலது இருக்கு அதுல நம்ம திருமையச்சூரை சொல்லலாம் திருமையச்சூர்ல வந்து சூரிய பகவானுக்கு அங்க வந்து சாபம் தீர்த்த இடம் இங்க நம்ம சென்னையில சொல்லணும்னா திருவேற்காடு திருவேற்காடுல வந்து கருமாரியம்மன் ஆஹ் ஆலயம் இருக்கு இல்லையா இங்க வந்து சூரியனுக்கான ஒரு தான் சோ சூரிய பகவான் வந்து நன்றி கடன் செலுத்துவதற்காக வருஷத்துல வந்து ஒரு மூணு நாள் அம்மனுடைய திருவடியில அவரினுடைய ஒளிப்படும் இந்த சூரியன் சாபம் தீர்த்த ஸ்தலங்கள் இந்த மாதிரி நிறைய இருக்கு சரி இந்த ஸ்தலங்களுக்கு எல்லாம் சென்று நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம் இல்லையா நீங்க இப்ப சூரியனார் கோயிலுக்கு போறீங்க உங்களுக்கு வந்து ஒரு முடி சம்பந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு அதே மாதிரி கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இந்த மூன்று பிரச்சனை இருக்கிறவங்களுமே சூரியன் ஸ்தலங்களுக்கு போகலாம் சோ இந்த சூரியன் ஸ்தலத்திற்கு போய் அங்கே நான் என்ன பண்றது அப்படின்னா எருக்கை இலை இருக்கு பார்த்தீங்களா அது ரொம்ப விசேஷம் அந்த எருக்கை இலையை எடுத்து அதுல தயிர் சாதம் வச்சு அன்னதானமாக கொடுப்பாங்க இது வழக்கம் ஆனால் இயற்கை இலையில யாரும் வாங்கிக்க மாட்டா நீங்கள் என்ன பண்ணலாம் இயற்கை இலையை வச்சு அது மேலே ஒரு விளக்கு வச்சு தீபம் போடலாம் இயற்கை இலை அதுக்கு கீழே வந்து நீங்கள் வந்து வாழை இலை விற்கலாம் அதுக்கு மேலே எருக்க இலையை வச்சு விளக்கேற்றலாம் ஸோ அந்த இலை வந்து அந்த சூட்டுக்கு இதாயிடும் இல்லையா அதனால நம்ம வந்து கீழே ஒரு வாழை இலை வச்சு மேலே இயற்கை இலைய வச்சு இயற்கை இலையில வந்து நம்ம தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது இது வந்து என்னென்னா இந்த ரோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம வந்து அந்த சூரிய ஜெயந்தி வருது பாருங்க ரத்த சப்தமி அதுல இயற்கை இலைய வச்சு நம்ம குளிக்கிறோம் ஏழு இயற்கை இலைய வச்சு நம்ம குளிக்கிறோம் இந்த எருக்கை இலை அப்படிங்கிறதே சூரியனுக்கான நம்ம அந்த எருக்கன் வந்து சமித்து சூரியனுக்கானதுதான் அந்த இலை அவ்வளவு விசேஷம் சோ வெள்ளை எருக்கன் செடியில இருக்கக்கூடிய அந்த இறுக்கை இலையில நம்ம வந்து அது மேல தீபம் வச்சு ஏத்தனோம்னா ரொம்ப விசேஷமானது ஏழு தீபம் ஏத்தலாம் ஏன்னா சூரியனாலே ஏழு தான் நீங்க ஏழு தீபம் தாராளமாக ஏத்தலாம் இது சூரியனுக்கான இந்த பிரச்சனை இருக்கிறவங்க சூரியன் ஸ்தலத்திற்கு செல்லலாம் என்ன நேர்களே இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும் மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி வணக்கம்